ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லை என்றாலும் மக்களுக்காக அர்ப்பணிப்போடு வேலை செய்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். நம்முடைய அருமை சகோதரர் பாரதி அவர்கள் மிக தெளிவாக ஜாதி மதம் இல்லை, பாகுபாடு இல்லை, நமக்குள் பிரிவினை இல்லை, நீங்கள் உழைத்தால்தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவா முதற்கட்டமா எடுத்து சொல்லியிருக்காரு. அதற்கு தலை வணங்கி வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் அதிமுக மாவட்டத்தின் சார்பாக இங்கு அன்று ஒரு நான்கு நாட்கள் முன்னாடி நம்முடைய சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று எங்களுடைய பொதுச் செயலாளர் கிட்ட போய் நான் பேசிட்டு சொல்றேங்கன்னா, இது ஊருக்கான விஷயம், நமக்கான விஷயம், கண்டிப்பா உங்களோடு மாவட்ட நிர்வாகம் துணை இருக்கும்னு அன்னைக்கு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு யதார்த்தமா பொதுச் செயலாளர்கிட்ட போய் உண்மை நிலையை சொன்னோம். ஆனா இது நம்மளுடைய ஆர்கே நகர் பகுதி, அம்மாவுடைய தொகுதி, வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய தொகுதி. அதில் பாருங்க, நம்ம சகோதரர் பேச வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு ஓட்டு, ஓட்டு கிடையாது. முதல்ல நம்மளாம் மனிதர்கள், மனிதன் தேவை. மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். ஜாதி மதம் பார்க்காமல், கட்சி பாடு பார்க்காமல் நம்முடைய சிந்தனை, நீங்க உழைச்சாதாங்க, நீங்க கஷ்டப்பட்டதாங்க, நீங்க எதிர் போட்டதாங்க. சகோதரி சொன்னாங்க, நாய் ஒரு இறந்து போய் இறப்புல இருந்து அதை ஒரு பதினஞ்சு நாள் ரோட்ல விட்டு அவருடைய யார் தொடுவா? உட்கார்ந்து கமிஷனர் தொடுவாரா? இல்ல சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பான்னு சொல்ற விடியாத முதல்வர் ஸ்டாலின் சொல்வாரா? குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விடியாத முதல்வர், மக்களை வஞ்சிக்கும் விடியாத முதல்வர், வெகுஜன விரோத விடியாத முதல்வர், உங்களுடைய கூட்டம் மிகப்பெரிய சான்று இருக்கு. நான் எதையும் வந்து மிக அதை மிகைப்படுத்தி பேசணுன்ற விஷயம் கிடையாதுங்கம்மா. நம்முடைய சகோதரர் பாரதி அவர்கள் உங்களுக்காக அர்ப்பணிப்போடு இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் கட்சியை வந்து அப்புறம் எடுத்து வச்சிருவோம். நம்முடைய உழைப்பு என்ன வார்த்தை கொடுத்தாங்களோ அந்த வார்த்தையில நிற்க வேண்டிய கட்டாயம். அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்து நம்மளை எல்லாம் வஞ்சித்து ஒரு விடியாத மாடல், விடியாத அரசு சொன்னார்ல, இங்க எல்லாரும் போலியான வாக்குறுதி, ஐநூத்தி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட போலியான வாக்குறுதி, மக்களை வஞ்சிக்கும் வாக்குறுதி. ஏதாவது ஒரு வாக்குறுதியில நம்ம பயன் இருக்கும், பயனாளியா இருக்குமா? கிடையாது. நம்முடைய அந்த சகோதரி பேசினாங்க, அதாவது நம்ம எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறோம், அவங்களுடைய அன்பில் பொய்யாமொழி பிள்ளை வந்து கான்வென்ட்ல படிச்சுட்டு இருக்கான். அப்ப நம்மளோட நிலை என்ன, அவங்களோட நிலை என்ன? அதை தீர்க்கமாக சிந்தித்து நம்முடைய எதிர்கட்சி தலைவர், இன்றைய எதிர்கட்சி தலைவர், அன்றைய முதலமைச்சர் edapadiyar அவர்கள் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ செல்வங்களுக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து மருத்துவ கனவை உருவாக்கி கொடுத்தவர். நீட் ரகசியம் நாங்க சொன்னாங்களாமா? நான் இது அரசியல் மேடையா பேசலைங்கம்மா. இங்க வந்துட்டு பெரியவர்கள், நம்முடைய வாழ்வாதாரம் முக்கியம். நம்ம வாழ்வாதாரத்திற்காக மாவட்ட நிர்வாகம் உறுதுணையாக நூறு சதவீதம் உங்களுக்காக தனியார் மயமாக்கப்படுவது அன்றைக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் எல்லாத்தையும். ஆனா இது வந்து சில சட்ட சிக்கல் இருக்கு. பத்து மண்டலம் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம அதற்கான முயற்சியை நான் எடுத்துட்டு போயிட்டு சொல்லுறேன். இப்ப மண்டலம் நான்கு என்னுடையது, ஆர்கே நகரும் பெரம்பூரும் என்னுடையது. அப்ப அதுல இருக்கக்கூடிய உறவுகள் இங்க பணி அந்த நம்ம ஆர்கே நகர் தொகுதியில பணிபுரிகிற உறவுகள் எல்லாம் இருக்காங்க. அப்ப எல்லாருமே ரத்தத்தின் ரத்தங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ரத்தத்தின் ரத்தங்கள் ஆறு ஏழு அஞ்சு பிரிக்க வேண்டாம், அதை பிரிச்சு பார்க்க வேண்டாம். அதற்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் முன்னாடி நான் நிக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை பதிவு பண்ணி அன்னைக்கு எடுத்துட்டு போயிட்டு கொடுத்தேன். கொடுத்த உடனே பொதுச் செயலாளர் வந்து எந்த ஒரு மறியும் இதுவும் தெரிவிக்காம தாராளமா உங்களுடைய போராட்டம் தொடரட்டும், அவங்களை நாம் சந்திப்போம். பயணம் அன்னைக்கு தான் அவர் வந்து பயணத்துக்கு புறப்பட்டார். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இருந்ததுன்னா இதே மாதிரி மண்டபம் அரேஞ்ச் பண்ணி, அதாவதுமா உங்களுடைய அந்த ஒரு பாப்பா ஒன்று பேசுனாங்க அன்னைக்கு, எப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிஞ்சு, அதாவது தேர்தல் வாக்குறுதி கூட இதே மாதிரி மண்டபத்தை கூட்டி அந்த பாப்பா நம்ம மரியா அந்த சகோதரி இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், அவங்க பேச விட்டா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்லுறோமோ, என்ன சொல்ல வரோமோ, என்ன வாக்குறுதியை சொல்ல வரோமோ அதை வந்து செய்யணும். செய்து கொடுக்கறது தான் தர்மம். அந்த தர்மத்தை தவறிய இந்த விடியாத அரசு கண்டிப்பாக தேர்தலுக்கு இன்னும் பத்து மாசம் டைம் இருக்கு, அது அப்புறம் பார்த்துப்போம். உங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றும் வரை வடசென்னை கிழக்கு மாவட்டம் இல்ல, tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்காக போராடும், உங்களுக்காக நியாயம் கிடைக்கும் வரை போராடும். அதுல எங்களுடைய பொதுச் செயலாளர் உறுதியா இருக்காரு. அதுல மாற்று கருத்துக்கு விவரமா எளிய அண்ணன் எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பல சாதனைகள். நம்ம கொரோனால எப்படி மாறணும், நம்முடைய ஆளும் நேரத்தில் கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்கள் வீட்டை விட்டு வெளியில வரல. அப்ப யார் தெரியுமா பாதுகாத்தது? நீங்க தான். உங்க இங்க இருக்கக்கூடிய உறவுகள் அத்தனை பேரும் கொரோனா வெளியில வரலம்மா. ஃபீவர் சர்வேலன்ஸ் டீம் போட்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். பயம் உள்ள பிடிக்கிற மாதிரி போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஜுரம் இருக்கா வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டாங்க. அதற்கு தைரியமாக களத்தில் நின்று அன்று இருந்த துப்புரவு பணியாளர்கள் என்ற பெயரை மாற்றிய தூய்மை பணியாளர்கள் என்ற அடையாளம் கொடுத்த நம்முடைய இயக்கம். அன்பார்ந்த வேண்டுகோள், நான் திரும்பி திரும்பி சொல்றேன், இதுல வந்து எந்த ஒரு பாரபட்சம் கிடையாது. உங்களுக்கான நியாயம் கிடைக்கும் வரை மாவட்ட நிர்வாகம் இதற்கு உறுதுணையாக இருக்கும். பதினான்காம் தேதி ஒரு மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் பொதுச் செயலாளர். அதற்கு நம்ம என்னென்ன ஸ்டெப், பதினாலு மட்டும் இல்ல, உங்களுக்கான அடுத்தடுத்த முயற்சி நியாயம் கிடைக்கும் வரை கண்டிப்பா கிடைக்கும். நியாயம் எங்க போயிட போறானுங்க, எங்க போயிட போறானுங்க? இதை வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வரல. இவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அடையாளமா பண்ணிட்டு இருக்கீங்க, இதை வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வரல. கண்டிப்பாக இன்றிலிருந்து முடியாது அவங்களால. யாருமா சுத்தம் பண்ணுவா? ஸ்டாலின் பண்ணுவாரா? சகோதரி கேட்டாங்க. இல்ல udhayanidhinstalin பண்ணுவாரா? இல்ல எங்க அடுத்தவங்க பையன் என்ன சொன்னீங்க, இன்பநிதி வந்து பண்ணுவாரா? இந்த மாதிரி கேட்டாங்க. நாக்க பிடிங்கிற மாதிரி செருப்புல அடிக்கிற மாதிரி கேட்டாங்க. உரைக்கணும் உங்களுக்கு, கண்டிப்பா உரைக்கணும். இது வந்து அரசியல் மேடை இல்ல, உங்களுக்கான வாழ்வாதாரம். அதனால நம்ம ஜெயிப்போம் இல்ல ஜெயிப்போன்ற இந்த வாய்ப்பினை, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை கொடுத்த நம்முடைய வந்திருக்கக்கூடிய எல்டி எல்டியூசி ஆலோசகர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ் குமாரசாமி அவர்களும், ஏஐசிசிடியு தேசிய தலைவர் அருமை சகோதரர் சங்கர் அவர்களும், ஏழாவது மண்டல தலைவர் ஹரிபிரசாத் அவர்களும், ஆறாவது மண்டல தலைவர் பிரசாத் அவர்களும், ஐந்தாவது மண்டல தலைவர் அருமை அண்ணன் தமிழ் செல்வன் அவர்களும், அவர்களோடு உறுதுணையாக இருந்த இத்தனை ரத்தத்தின் ரத்தங்கள், உறவுகள், அம்மாவின் பிள்ளைகள், அம்மாவை யாரும் மறக்கக்கூடாது. அம்மாவுடைய சாதனைகள் பல, அம்மாவின் திட்டம் திரும்பிய கிடைக்கணும், அம்மா விட்டு சென்ற மானியங்கள் கிடைக்கணும், தாலிக்கு தங்கம் கிடைக்கணும், திருமண உதவி கிடைக்கணும், கூட்டி மானியம் கிடைக்கணும், இதெல்லாம் கிடைக்கணுமா? உறுதுணையா edapadiyar என்ற ஆளுமை சொல்றதை செய்தார், சொல்லாததை செய்தார். இவங்க மாதிரி கிடையாது. ஆயிரம் ரூபாய் கூட பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு மாசம் கழிச்சு தான் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. கொடுக்கணும்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அவங்க. அதான் சொன்ன வந்த உடனே சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பானா. மிக விரைவில் அந்த குடும்பமே அதான் இருபத்தி ஆறுல அது ஸ்டார்ட் ஆயிடும். வாய்ப்பளித்தவங்க நன்றியை பாராட்டி உங்களோடு மாவட்ட நிர்வாகம் உறுதுணையாக இருக்கும் என்று பதிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.